வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி இருபத்தி ஒன்பதாம் நாள் திணை லட்டு. ஒரு கப்பு திணை எடுத்துக்கிறேன். அந்த திணையை ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒன் ஹவர் கிட்ட அப்படியே மூடி வச்சுக்கிறேன். இப்போது ஒன் ஹவருக்கு அப்புறம் எடுத்துட்டு நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு துணியில் போட்டு அந்த தண்ணி நல்லா காஞ்சி வர அளவுக்கு காய வச்சுக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் அந்த துணியில் இழுத்துரும். அப்படியே ஒரு ஒன் ஹவர் கிட்ட நான் அப்படியே விட்டுடுறேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒரு பேனில் அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி ஊற வச்சு காய வச்சதை வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போது அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் திணை எடுத்தோமோ அந்த கப்பால் ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிறேன். நல்லா வெல்லம் கரையட்டும்.
நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து கல் எதுனா இருக்கும், அதனால் தூசியும் எதனா இருக்கும். அதனால் நான் வடிகட்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இது வந்து நல்லா கட்டியாக வேணும். அதனால் தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு திரும்ப அதை அடுப்பில் வச்சு நல்லா கட்டியாக்கிக்கிறேன். இப்போ திணையை அரைச்சதை, திணை ஏலக்காவையும் அரைச்சதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். ஸ்வீட்க்கு தேவையான அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் தேன் மட்டும் ஆட் பண்ணியும் லட்டு பிடிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் இது கூடயே வெல்லமும் ஆட் பண்ணிக்கிறேன், வெள்ளைப்பாகும். ஃபஸ்ட்டு தேன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுவே நல்லா லட்டு பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும் தேன் மிக்ஸ் பண்ணாலே. நான் இன்னும் ஸ்வீட்னஸ்க்காக வந்து வெல்லமும் ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளைப்பாகும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கட்டியான வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு, அந்த திணை மாவுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு ஸ்வீட்னஸும் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இது லட்டு பிடிக்க கரெக்டான பதமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ லட்டு பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், லட்டு பிடிச்சாச்சு. திணை லட்டு ரெடி. பேலன்ஸ் இருக்க எல்லாத்துலேயும் நான் லட்டு பிடிச்சிக்கிறேன்.
அவ்வளோதான், திணை லட்டு ரெடி. நீங்களும் இந்த திணை லட்டை ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Daily evening six o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.